வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting electrical site engineer, job location துபாயில். பிஇ பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். Next posting electrical project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எலக்ட்ரிக்கல் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting mechanical project engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அட்ரஸும் இதில் இருக்குது. இதில் குவாலிஃபை ஆனாலும் மெக்கானிக்கல் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ஆனாலும் மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட பாஸ்போர்ட் பேஜ், உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting plumbing supervisor, job location துபாயில். டிகிரி பார்த்திங்கன்னா எனி டிகிரி அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். பிளானிங் சூப்பர்வைசராக ப்ளம்பிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சூப்பர்வைசர் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting mechanical site engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting A C supervisor, job location துபாயில். டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏசி சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் நீங்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு, உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல மெயில் பண்ணுங்கள். Next posting electrical supervisor, job location துபாயில். டிகிரி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லதுன்னா டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபை ஆனாலும் மெயில் பண்ணுங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P electrical draftsman, job location துபாயில். பிஏ அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் ஆட்டோ கேடும் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எலக்ட்ரிக்கல் டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P coordinator, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸு எம்இபி டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி டிராப்மேனு மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கான ஜாப் வேக்கன்சியை அறிந்து கொள்ள முடியும். அதனால் கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். Next posting M E P mechanical draftsman, job location துபாயில். பிஇ B civil in B E mechanical engineering அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேடு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெக்கானிக்கல் டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting Q C engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது B E mechanic B E mechanical engineering டிப்ளமோவும் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer. Job location துபாயில். பிஇ பிஇ அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ரெக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான site engineer, civil site engineer. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P Q C engineer. Job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ மெ எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபை ஆனாலே ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting office engineer. Job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு சர்வேயரு. பிஇ அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job.
மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சர்வேயராக ஒர்க் பண்ண கேண்டிடேட்டு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். B E mech B E and diploma civil engineer candidate இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நைன் இயர்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer, China eighteenth ரயில்வேல ஜாபு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷர் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளக் இன் பிளானிங் இன்ஜினியர் மட்டும் சான்ஸ் இருக்குது. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஃப்ரெஷர் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Next posting architectural technical officer engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity architecture engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸு செவன் இயர்ஸ் இருக்கணும். Road and R road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting architectural site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஆர்கிடெக்சரல் இன்ஜினியராக சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தேவைப்படுறாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting foreman, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸ்ஸு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய துபாயில் கோல்டு நிலவரம் twenty two K twenty four carat இரநூத்தி எழுபத்தி மூணு seventy five fils, twenty two carat இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தைந்து காசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா, ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கணும்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.